கைத்தறி நெசவு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கைத்தறியில் காடம் மற்றும் கால் மிதி பலகை எவ்வாறு சிறப்பான முறையில் அமைத்து தரமான சீலை உற்பத்தி செய்வதென இந்த காணொலியை காணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் செட் பண்ணுங்க. அப்படியே Thugil Videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காடம் கால் மிதி பலகை சரி செய்யறதுக்கு முன்னாடி தறியோட அளவெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதுக்கு தறியோட மேல் சட்டத்தில் ரசமட்டம் வச்சு ஏற்ற இறக்கம் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒரு வேளை ஏற்ற இறக்கம் இருந்துச்சுன்னா அது சைடில் இருக்கிற லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்ற இறக்கத்தை சரி செய்து ஒரே மட்டமாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தறியை முன்னாடி பின்னாடி எச்சு கம்மி இருந்தால் ரெண்டு பக்கம் அளந்து சரியான அளவு வச்சுக்கணும். அது எப்படின்னா, படமாத்தின கங்கிலிருந்து பண்ண வரைக்கும் பதிமூணு இன்ச்சு இருக்கணும். இந்த அளவு வச்சு நெசோம்னா கைக்கு வலி இருக்காது, ஆயம் நல்லா கிடைக்கும், நெய்யறதுக்கு லகுவாக இருக்கும். இந்த பதிமூணு இன்ச்சு அகலம் என்னங்கிறதுனா, நம்ம நெய்கிற நாடாக இருக்குல்ல, இதோட அளவு இதிலிருந்து இந்த முனை வரைக்கும் பார்த்தோம்னா பதிமூணு இன்ச்சு இருக்கும். அளந்து பார்த்து அந்த அளவு வச்சுக்கலாம். ஒரு வேளை டேப் இல்லைன்னா நெய்கிற நாடாக வச்சு அளந்துக்கலாம். இந்த மாதிரி நாடோட ம முனையும் இந்த முனைக்கும் வச்சோம்னா பதிமூணு இன்ச்சு கிடைக்கும். அந்த அளவு வச்சு நம்ம தறியை முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெண்டு பக்கம் செஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தான் காடாக கால் மிதி பலகை சரி செய்யறதுக்கு போகணும். காடம் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரே மட்டமாக இருக்கணும். இல்லை ஏத்தமாகவோ, அதாவது வந்து இப்படி ஏத்தமாகவோ இல்லை இந்த பக்கம் ஏத்தமாகவோ இருக்கக்கூடாது. இப்படி ஒரே மட்டமாக இருந்தால் தான் நெய்யருக்கு நல்லா இருக்கும், ஆயம் நல்லா கிடைக்கும், நெய்யருக்கு நாலு பிசுறுலாம் போகும். ஒருவேளை ஏற்ற இறக்கமாக இருந்தால் இதை கையில் ஒரே மட்டமாக பிடிச்சிட்டு அந்த காலாமே அட்ஜஸ்ட் பண்ணணும். காலாமே அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சைக்கிள் செயின் போட்டிங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். தவணைக்கோலில் ஒரு ஆணி மாட்டி அதை கழட்டிகள் மாட்டிக்கலாம். இது எதனால்னா, சில நண்பர்கள் கயிறு போட்டிருப்பீங்க, அது கயிறு புதுசில் நல்லா டைட்டாக இருக்கும், அதனால் ஆயம் ஒரே மாதிரி கிடைக்கும். அந்த கயிறு இலக இலக ஆயம் எச்சு கம்மி கிடைக்கும். சில நேரத்தில் கயிறு ஒரு கயிறு அருந்தாலுமே அது மட்டம் ஒரே மாதிரி இருக்காது, ஆயம் சரியாக கிடைக்காது, நாளைக்கு கரெக்டாக போய் நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுக்கும்.
அதுக்கு இந்த மாதிரி சங்கிலி போட்டிங்கன்னா சைக்கிளோட பழைய சங்கிலி இந்த கொக்கி மாட்டிட்டோம்னா கொக்கி அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு காலாமையில் இந்த மாதிரி மூணு ஓட்டை நாலு ஓட்டை போட்டுக்குங்க ஒவ்வொரு இன்ச்சு கேப்பில். இது எதுக்குன்னா அச்சு வந்து ஒன்றுக்கு ஒன்று உறையாமல் இருக்கிறதுக்காக. ஒரே நேராக போட்டோம்னா அச்சு உறைஞ்சி அது விழுதாக இருக்க பார்க்கும். அதுக்கு தவிர்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஓட்டை போட்டோம்னா ஒரு ஒரு இடது கால் பின்னாடி முன்னாடி வலது கால் பின்னாடி போட்டோம்னா நம்மளுக்கு அச்சு கொஞ்சம் கேப் கிடைக்கும், நெய்யருக்கும் அச்சு உறையாமல் வரும். பார்த்தீங்கன்னா ஒரு அச்சுக்கும் இன்னொரு அச்சுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சு கேப் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அச்சு நல்லா உறையாமல் தவணைக்குள் உறையாமல் விழுதாக்காமல் இருக்கும். இந்த மாதிரி மாட்டிக்கங்க. காடக்கை அட்ஜஸ்ட் பண்ணுறது எப்படின்னா இந்த தண்டு கட்டுலேருந்து பாவு வரைக்கும் ஒரு இன்ச்சு இருக்கணும். ஒரு இன்ச்சுங்கிறதுனா நம்ம கட்டை விரலை வச்சு பார்த்தோம்னா கட்டை விரல் எந்த இடம் இல்லாமல் உள்ளே போய் வர்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்படி கையை வச்சு அதை பார்க்குறதுக்கு சிரமமாக இருந்தால் அளக்கிற டேப்பில் ஒரு இன்ச்சு வச்சு ஆயம் வச்சுக்கணும். இந்த ஆயம் ரெண்டு பக்கமும் பொருந்தும். இதே மாதிரி ரெண்டு பக்கம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு பார்த்தீங்கன்னா கை ஃப்ரீயாக போய் வருது. இந்த ஆயம் இருந்தால் போதும், நம்மளுக்கு நாளை நல்லா போய் வரும். அந்த ஒரு இன்ச்சு வர்ற அளவுக்கு இந்த காடை கயித்தை மேலே கீழே இறக்கி நான் கட் பண்ணி ரெண்டு பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மேல் கை கீழ் போய் ரெண்டு பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சே மாற்றிக்கணும். அடுத்து இந்த படமரத்துக்கும் அச்சுக்குண்டான நீளம் வந்து இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருந்தால் போதும். அதுக்கு மேலே போனாலும் நம்மளுக்கு ஆயம் கம்மியாகும், நாளை சரியாக போகாது. அதாவது இந்த இடத்துல இருந்து அச்சோட முதல் குச்சி வரைக்கும் இந்த வரைக்கும் இருபத்தி ஒரு இன்ச்சு அல்லது இருபத்தி ரெண்டு இன்ச்சு தான் போதும். இதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இதுவே போதுமான அளவு.